Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உனக்கு நாளை விடியலில் வந்து சேர்ந்து உன் மனதை குளிரச் செய்யப் போகிறது. உனக்கான நல்ல செய்திகள் எல்லாம் நாளை ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் நாளை விடியலில் உன் செவியில் கேட்கப் போகிறது செல்வமே. ஆனால் இப்போது நீண்ட நேரமாக தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருக்கிறாய். நான் உண்மையாகத்தானே இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறதே, இதற்கான தீர்வு என்னதான் என்று இப்போது இரவு தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். என்னிடம் திரும்ப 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். தங்கமே, நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ சில நேரம் என்ன, எப்போதுமே உண்மையாகத்தான் இருக்கிறாய். உண்மையாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரத்தான் செய்யும். சாதாரண பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை, மகா பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னால் நீதான் உண்மையாக இருக்கிறாயே, நேர்மையாக இருக்கிறாயே. கவலைப்படாதே, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் அருகில் இருப்பது நான், உன் அருகில் இருப்பது நான் என்று மறந்தால் தானே கவலைகள் வரும். நான் தான் உனக்குள்ளேயே இருந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். உனக்கான காரியத்தை செய்யப் போகிறேன். நீ எந்த செய்தி உன் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தி நாளை விடியலில் வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் நாளை விடியலில் உன்னை சந்திக்க இருக்கிறேன். போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்துக் கொண்டு பொது தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே போ. உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் மனது என்ன சொல்கிறதோ அதை செய்து கொண்டு போ. ஆனால் நேராக செய்துவிடு, நேர்மறையாக செய்துவிடு, வழி தவறாமல் செய்துவிடு. நீ செய்வாய், ஆனாலும் நான் திரும்பச் சொல்கிறேன், உன் பிரச்சனையை என் கால்களில் பதித்துவிடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை மட்டும் செய். உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தைத்தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாதே. கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளவென்ற இல்லை என்றாலே நீ நிம்மதியாக தூங்கி விடுவாய். எதையும் எளிதாக கடந்து விடலாம் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் மட்டும் வச்சுப்பாரேன். நிச்சயமாக உனக்கான வெற்றி சரித்திரம் படைக்கும், திருப்பம் கிடைக்கும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு இந்த சாயி விடமாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ உழைக்கிறாய், கடினமாக உழைக்கிறாய். உன் உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல. உழைப்பே பெரும் மூச்சாக வைத்திருக்கிறாய். உன் முயற்சி, உன் விடாமுயற்சி, உன் சுறுசுறுப்பு, உன்னுடைய உண்மைத்தன்மை அனைத்தும் எனக்கு பிடித்திருக்கிறது. உன் வேலையில் கண்ணும் கருத்தோடும் இருக்கிறாய். யார் என்ன சொன்னால் என்ன, உன்னுடைய வேலையில் நீ நேர்பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும், கவலைப்படாதே. நீ இப்போது இருக்கும் நிம்மதியை இழந்துவிடக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியம். வாழ்க்கையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லோருடைய வாழ்க்கையிலும் சோதனை வருவது இயல்புதான். அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை என்பது மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது என்பதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. இருந்தாலும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த போதிலும் இருந்து மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் ஆசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை, பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. நீ எல்லாவற்றையும் கடந்தே வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் பெறப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம். நானும் உழைக்கிறேனே சாயப்பா, முயற்சி கொண்டுதானே இருக்கிறேன் சாயப்பா, பிறகு ஏன் எனக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்கிறது, இடிதான் எனக்கு கிடைக்கிறது என்று அழுகிறாய். இடி இடிப்பது கூட எதற்கென்று உனக்கு தெரியுமா? நல்ல மழை பொழிவதற்கு, வருண தேவன் அளிக்கும் மழை தருவதற்கு, பூமியை குளிர வைப்பதற்கு, உன் மனதை குளிர வைப்பதற்கு தான் கஷ்டங்கள் வருகிறது. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கிறது தோன்றது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான் என்று எத்தனை முறை சொல்கிறேன். நீ போராடி போராடி சளைக்கக்கூடாது, களைத்து போய்விடக்கூடாது. ஒரே ஒரு குறைதான் உள்ளது. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் கண்மணியே காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலால் எவ்வளவு பிரச்சனைகள், உன் கடுஞ்சொற்களால் யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று எத்தனை முறை சொன்னேன். இருந்தும் ஒரு சில நேரம் உன்னையும் மீறி கோபப்பட்டு விடுகிறாய். உன் கோபம்தான் உனக்கு எதிரி என்பதை முதலில் புரிஞ்சிக்கோ தங்கமே. அதனை குறைச்சிக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ. தூக்கி எறி என்று நான் சொல்லிவிடலாம் எளிதாக, ஆனால் உடனடியாக செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ. உன் எதிரியை உன்னை விட்டு நகட்டித்தானே வைக்கணும். நீ வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு இப்படி போட்டி பொறாமை? இருப்பதை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கோ. உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உலட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. உன் எண்ணம் ஒவ்வொன்றும் நிறைவேறத் தொடங்கிவிடும். வாழ்க்கை அற்புதமானது தங்கமே, அதை கொண்டாடணும். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குது. உன் வாழ்க்கையை வழக்கம் போல் நகட்டி செல்லாமல் சற்று மாற்றித்தான் பாரேன். அனைத்தும் வெற்றியாக முடிந்துவிடும், மாறிவிடும். உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ செல்கிறாய். வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்பக்கூடாது. மாறும் என்று நம்பு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்று மட்டும் புலம்பாதே, தேவையில்லை அது உனக்கு.
சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து விடக்கூடாது. லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் தானே. அதுபோல்தான் கவலையும் கண்ணீரும் நிரந்தரம் இல்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பாரேன், அதைவிட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறிவிடுவார்கள். துன்பம், துயரம், மனக்கவலை வந்தாலும் வேதனை கொள்ளாதே. கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. சோதனை காலத்தில் மட்டும் சற்று பொறுமையாக இரு. சற்று அல்ல, அநேகமாக பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாதானே. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வந்து விடுவேன். அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நாளை சனி விடியலில் மிக விரைவில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அது நாளை காலை விடியல்தான். தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடக்கூடாது. சரியாக பயன்படுத்திக்கோ. வாய்ப்பை நழுவ விட்டு விடாது. எதையும் திருப்தியோடு செய். சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழு. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடக்கூடாது. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்து விடப் போகிறது? யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் நாளைய விடியலில் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகள் நாளை விடியலில் வரப்போகிறது. உனக்குரிய காலம் தொடங்கிவிட்டதால் தான் இன்று உன் அப்பாவின் நம்பிக்கையான பேச்சை கேட்கிறாய். எனவே தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாதே. சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாம் உன்னை மாற்றிக்கொள்வதற்காக என்று எண்ணி நீ நிம்மதியாக தூங்கியெழு. நாளை விடியல் உனக்கான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.